என்னையவால T20க்கு செட் ஆக மாட்டேன்னு சொன்னீங்க, வாங்க வாங்க அவங்களாம் வந்து கொஞ்சம் லைன்ல நில்லுங்க. இப்படி வந்து virat kohli கெத்தா சொல்ற மாதிரி தான் மனுஷன் வந்து இன்னைக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் நடந்த மேட்ச்ல கேகேஆர் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, விராட் கோலியும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்படி இருக்கும்போது டுப்ளிசஸ் வந்து ரெண்டாவது ஓவர்ல ஹர்ஷித் ராணாவோட பால்ல வந்து அவர் பாட்டுக்கு அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் போனா என்ன, கேமரான் கிரீனும் நாங்களும் வந்து பார்ட்னர்ஷிப் போடுவோம்னு சொல்லிட்டு கோலி கிரீனோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா வந்து போச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ரசலோட பால்ல வந்து கிரீன் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் வந்து கொஞ்ச நேரம் கோலி கூட வந்து பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. உண்மையிலே இன்னைக்கு மேக்ஸ்வெலுக்கு லக்குனா லக்கு, பயங்கர லக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ரெண்டு தடவை வந்து பாத்தீங்கன்னா கேகேஆர் வந்து கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல ரிங்கு சிங் இருந்துட்டு இருங்கள நான் கேட்சை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்து மேக்ஸ்வெல்ல வந்து கேகேஆர் வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அனுஜ் ராவத், ராஜித் படிதார் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் போனவுடனே என்னையா இது ஆர்சிபியோட ஸ்கோர் வந்து கொஞ்சம் கம்மியாயிருமா அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க தினேஷ் கார்த்திக் வந்து virat kohli கூட சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா 3 சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால 20 ஓவர் முடிவுல ஆர்சிபி வந்து 182 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ரன் வர்றதுக்கு முக்கிய காரணம் virat kohli தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து அவர் சொதப்புனவுடனே எல்லாருமே virat kohli விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்ன மாதிரியே அவர் T20க்கு செட் ஆக மாட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா போன மேட்ச்லயும் virat kohli வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் நான் T20யோ எந்த மேட்சோ எல்லா மேட்ச்லயும் அதிரடியா விளையாடுவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பட்டையை கிளப்பி 83 ரன் வந்து எடுத்தாருங்க. உண்மையில இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நல்ல ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. இதுக்கு தகுந்தாப்புல ஆர்சிபி வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. ஆனா உண்மையிலே ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் தினேஷ் கார்த்திக்கும் அவரோட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே தினேஷ் கார்த்திக் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து தான் வந்துகிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து என்னதான் ஆர்சிபி வந்து தோத்தாலும் அப்போ ஒரு மோசமான நிலைமையில வந்து இருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து தினேஷ் கார்த்திக் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி நல்ல ஸ்கோரை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் போன மேட்ச்லயும் virat kohli அவுட் ஆனதுக்கு அப்புறம் நான் இருக்கேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி தினேஷ் கார்த்திக் வந்து அதிரடியா விளையாண்டு மேட்ச் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்லயும் 8 பால்ல 20 ரன் எடுத்து வந்து அசத்திருக்காருங்க. மனுஷன் வந்து 3 சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பி இந்த ஒரு மேட்ச்லயும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா இவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. தினேஷ் கார்த்திக் எல்லாம் எதுக்குப்பா டீம்ல வந்து போடுறீங்க, அவருக்கு தான் வயசாயிடுச்சுல, இனி என்ன அவர் விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா வந்து பேசினாங்க. அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி, நான் வயசானாலும் நான் விளையாடுவேன், நானும் என்னோட அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேட்ச்லயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இனி பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து தினேஷ் கார்த்திக் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஆர்சிபி பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.